புகழேந்தி அந்த ஊரில் தன் மனைவி பிள்ளைகளுடன் வசதியாக வாழ்ந்து வந்தான். ஒரு நாள் அவர்கள் வீட்டில் வேலை செய்யும் பொன்னம்மா துணிமணிகளுடன் இவர்கள் வீட்டிற்கு தஞ்சமடைந்தாள். மழை பெய்ததால் தன் வீடு வெள்ளத்தில் மூழ்கிவிட்டது. தன் கணவன் பக்கத்து ஊருக்கு சென்று விட்டார். சிறிது நாட்கள் நான் இங்கே தங்கிக் கொள்ளலாமா என்று கேட்டாள். சரி என்று சொன்ன புகழேந்தியின் மனைவி அவளை உள்ளே அழைத்து தங்க வைத்தாள். பொன்னம்மாவை பார்த்த புகழேந்தியின் மனது சற்று தடுமாறியது. அவளை தன் வசமாக்க எண்ணினான். அன்று இரவு பொன்னம்மாள் தனக்கு அளித்த அறையில் தூங்கிக் கொண்டிருந்தாள். தன் வீட்டிலேயே இருப்பதால் தான் நினைத்ததை எளிதில் அடைந்துவிடலாம் என்று நினைத்த புகழேந்தி பொன்னம்மாவின் அறையின் கதவைத் திறந்தார். புகழேந்தியை பார்த்த பொன்னம்மா திடுக்கிட்டாள். பின் புகழேந்தியிடம், நீங்கள் செய்யப்போகும் தவறு தீராத பழியை உருவாக்கிவிடும். அந்தப் பழியானது என்றும் அழியாது என்று எச்சரித்தாள். இதைக் கேட்ட புகழேந்தி தான் செய்ய நினைத்த காரியம் மிகப்பெரிய பழியை ஏற்படுத்திவிடும் என்று கன நேரத்தில் உணர்ந்து அந்த பெண்ணிடம் மன்னிப்பு கேட்டு திரும்பினான்.